ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to easy Samayal kitchen and garden. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த குளிர்காலத்தில் எல்லாத்துக்குமே சளி பிடிச்சிக்கிட்டு சளி, காய்ச்சல், இருமல்னு ரொம்ப அவதிப்பட்டுக்கிட்டு இருப்போம். இந்த குளிர்காலத்தில் நல்ல காரசாரமாக இந்த மாதிரி ஒரு நண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். பாருங்கள், அதான் இந்த நண்டு குழம்பு சுட சுட வச்சுருக்கேங்க. நான் நல்லா மசாலாலாம் அரைச்சி சூப்பரான ஒரு நண்டு குழம்பு தான் வச்சுருக்கிறேன். நான் இதுக்கு வந்து கடல் நண்டு தாங்க வாங்கியிருக்கிறேன். கடல் நண்டில் பொட்டு நண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த நண்டு வாங்கியிருக்கிறேன். நல்ல பெரிய பெரிய நண்டாக தான் இருந்துச்சு. ஒரு நண்டை நாலாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய நண்டாக தான் இருந்துச்சு. பாருங்கள், சூப்பரான இந்த நண்டு குழம்பு சுட சுட இந்த நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்பப்போ போடுற புது வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க, இப்போ நண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நண்டு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் வச்சுட்டு பாருங்கள், ஒரு 2 தக்காளி பழம் இந்த மாதிரி இந்த காம்புகளெல்லாம் வெட்டிட்டு வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 தக்காளி தான் சேர்க்குறேன். இதுக்கு தக்காளி நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் புளி ஊற்றி செய்கிறதுனால தக்காளி கம்மியாக தான் போடுறேன். நீங்கள் புளி சேர்க்காம செய்கிறவங்களா இருந்தால் தக்காளி இன்னும் அதிகமாக 4 தக்காளி கூட போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு போடுறேன். இதுக்கு வந்து 1/4 கிலோ வெங்காயம் தேவைப்படும். நான் ஒரு 150 கிராம் இப்போ சேர்த்துட்டு அப்புறம் ஒரு 100 கிராம் வந்து தாளிக்கும் போது சேர்க்க போகிறேன். சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மிளகு தாங்க நிறையா சேர்க்கணும். மிளகு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு வச்சுருக்கிறேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வச்சுருக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். மிளகு அதிகமாக போட்டு செய்யும்போது இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் அந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மசாலா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்படி அரைச்சிக்கணும். இது மிளகு நிறையா போட்டிருக்கறனால இதில் எப்படி கருப்பு கருப்பாக தெரியுது. நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. நைஸ் பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பச்சையாக தான் போட்டு தான் அரைக்கணும், எதையுமே வதக்க தேவையில்லை. இது இப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இந்த நண்டு குழம்பு தாளிச்சு விட்றதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டேன். மண் சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த நண்டு குழம்பு வந்து நல்லெண்ணெயில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது இதோட ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மீன் குழம்பு மாதிரி தான் கடுகு உளுந்தும் போட்டுட்டு வெந்தயமும் போட்டு தாளிக்கணும். மீன் குழம்புக்கு போடுற மாதிரி தான் நண்டு குழம்புக்கும் வெந்தயம் போட்டு தாளிக்கும் போது நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் ஜீரகமும் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துருக்குறோம், அதனால் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். இப்போ இந்த வெந்தயம், கடுகு உளுந்து, ஜீரகமெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த கடுகு உளுந்து, வெந்தயம், ஜீரகமெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 1/4 கிலோ வெங்காயம் தேவைப்படும். நான் ஒரு 150 கிராம் வெங்காயம் வந்து அரைக்கும் போது சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு தாளிக்கு போட்டிருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீரி சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறம் இறக்க போகையில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ தக்காளி சேர்க்கலை, ஏன்னா தக்காளி வந்து நிறைய தக்காளி சேர்த்து அரைச்சிருக்கிறேன். அதனால் இப்போ தக்காளி சேர்க்கலை, வெங்காயம் பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்குறேன். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா 1 கிலோ நண்டு எடுத்துருக்கிறேன், அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா தான் சரியாக இருக்கும். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். பேஸ்ட்டாக சேர்க்குறத விட நீங்கள் ஒன்றும் பாதியமாக தட்டி கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நண்டு 1 கிலோங்கிறதுனால நான் பச்சை மிளகாய், மிளகாத்தூள், மிளகு எல்லாமே நிறையா சேர்த்துருக்குறேன். நண்டு குழம்பு வந்து கொஞ்சம் காரசாரமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். அதனால் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறேன், மிளகும் சேர்த்துருக்குறேன், மிளகாத்தூளும் சேர்த்துருக்குறேன். சேர்க்க போகிறேன். இப்போ இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துருக்கிறேன். அதே 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துருக்கிறேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து வீட்டில் இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள், மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
இது பச்சை வாசனையில் போயிடுச்சு. நான் வந்து புளி கரைசல் வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இதை இந்த கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் வச்சுருக்கலாம், அப்புறமா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து நல்லா வதங்கிறதுக்கு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வதங்கி வரட்டும். இப்போ இந்த மசாலா பச்சை வாசனையில் போய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது கூடவே நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். நம்ம அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சோம் இல்லையா, இந்த தேங்காய், வெங்காயம், தக்காளி, இந்த பேஸ்ட்டையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம் இதெல்லாம். இதுவும் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு இப்படியே வேகட்டும். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. பாருங்கள், நல்ல ஒரு கிரேவி கிடச்சிருக்கு நமக்கு. இப்போ வந்து நம்ம அந்த மிக்சி ஜார் அலசின தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம புளிக்கரைசல் வந்து கொஞ்சம் சேர்த்துட்டு மீதி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நண்டு சேர்த்து விட்டுக்கலாம் இதில். இப்போ இந்த மசாலா நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கல் உப்பு தான் சேர்க்குறேன். கல் உப்பு சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும். ஏன்னா கல் உப்பு வந்து கரைய கரைய உப்பு வந்து அதிகமாக உப்பு உரைக்கும். அதனால் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஆனால் கல் உப்பு தான் உடம்புக்கு நல்லது. கல் உப்பு சேர்த்து செய்யும்போது சமையல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த மசாலா நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து நண்டை சேர்த்துடலாம். பாருங்கள், நான் 1 கிலோ அளவுக்கு நண்டு வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த நண்டை வந்து இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இந்த நண்டெல்லாம் முழுகிற அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுடலாம் கரண்டியில். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடலாம். இந்த மசாலாலாம் வந்து இந்த நண்டில் நல்லா கொதித்து வேகும்போது நல்லா இந்த மசாலாலாம் இதில் இறங்கிரும். இப்போ இந்த நண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 1/4 மணி நேரத்துக்கு இது நல்லா கொதிக்கணுங்க. இந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா கொதிக்கும்போது இந்த நண்டு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும், ஒரு ஆரஞ்சு கலருக்கு வரும். அதுதான் நமக்கு வந்து வெந்துக்குச்சுங்கிறதுக்கு பக்குவம். இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு 1/4 மணி நேரத்துக்கு இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நண்டு நல்லா வெந்து வந்துருக்கு. குழம்பு நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இந்த நண்டு வந்து ஓடெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகுங்க. அதனால் 15 நிமிஷங்கிறது நல்லா ஒரு இன்னொரு 5 நிமிஷம் சேர்த்து கூட வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது நல்லா வெந்துருச்சுங்கிறதுக்கு இந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்கும் பாருங்கள். இந்த நண்டோட கலர் வந்து இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலருக்கு வந்திருக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா வெந்துருச்சு, நண்டும் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். ஏற்கனவே தாளிக்கையில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டோம், அதனால் இப்போ கொஞ்சமாக போட்டுக்கிறேன் இறக்கும்போது. மண் சட்டிங்கிறதுனால நம்ம ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் பாருங்கள் அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. அருமையான நண்டு குழம்பு சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சுங்க. நண்டு குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்டம் இல்லாமல் எப்பயுமே இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் திக்கான பக்குவத்தில் இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நான் கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் இந்த குழம்ப. பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் கொஞ்சம் திக்காக இருக்கும்போது நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கு மட்டும் இல்லாமல். பாருங்கள், நண்டும் நல்லா வெந்துருச்சு. இந்த சதையெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இருந்தாலும் மண் சட்டி வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends.